உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் நான்காம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். விவரம்: கார்த்திகை சுக்ல பக்ஷம் சதுர்தசி திதி இன்று காலை இரண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு தொடங்கி இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பௌர்ணமி திதி தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் வஜ்ரயோகம் இன்று மதியம் மூன்று மணி நாற்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தியோகம் தொடங்கி நவம்பர் ஐந்து ஆம் தேதி காலை பதினொன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கரகரணம் இன்று காலை இரண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு தொடங்கி பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் தொடங்கி இரவு பத்து மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு விஷ்டி பத்ரா கரணம் தொடங்கி நவம்பர் ஐந்து ஆம் தேதி காலை எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை மற்றும் மீண்டும் இரவு பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை. பத்தாந்தவ வர்ஜிய காலம் வர்ஸ்கியூ காலை ஆறு மணி எட்டு நிமிடம் பஸ்டந்த் முதல் ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. அமிர்த காலம் காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பதினொன்று மணி ஐம்பது நிமிடம் வரை மற்றும் இரவு மூன்று மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. ஆனந்தாதி யோகம் சுப யோகம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமிர்த யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து மூன்று நிமிடத்திற்கு. சந்திரோதயம் மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. சந்திராஸ்தமனம் யோ நவம்பர் ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி நான்கு நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை மோயம்பேஜ் மீனம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு மேஷம் ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். நான்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய். இன்றைய நேரம் உங்கள் கனவுகளையும் இலக்குகளையும் நிஜமாக்கி காட்டும் முக்கிய கட்டமாகும். இதுவரை நீங்கள் மனதில் வரைந்திருந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டிய சரியான தருணம் இதுவே. உங்கள் முழு மனக்குவிப்பையும் உழைப்பையும் அவற்றில் செலுத்துங்கள். ஏனெனில் உங்கள் முயற்சிகளின் இனிய பலன்கள் மிக அருகிலேயே காத்திருக்கின்றன. இன்றைய நாட்கள் சில பரபரப்பானவையாக தோன்றினாலும் அதில்தான் வெற்றியின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. உங்கள் மன உறுதியும் சாதிக்கிற எண்ணமும் மேலும் வலுப்பெறும். அனுபவத்தை உங்கள் திசை காட்டியாக கொள்ளுங்கள். ஏனெனில் புதிய ஒப்பந்தம் அல்லது முதலீடு சில நேரங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். மன அமைதிக்காக உங்களை புரிந்து கொள்ளும் நெருங்கியவருடன் சில நிமிடங்கள் செலவிடுங்கள். அது உங்கள் உள்ளம் மீண்டும் சமநிலைக்கு வர உதவும். ஒரு முக்கிய சந்திப்பு உங்கள் பெயரையும் மதிப்பையும் உயர்த்தக்கூடும். எனவே வாய்ப்புகளை கூர்மையாக கவனித்து சரியான முடிவை எடுங்கள். நீங்கள் இயற்கையிலேயே ஒரு திறமையான மேலாளர். எந்த சூழ்நிலையிலும் சமநிலையை பேணுவது உங்கள் வலிமை. இன்று உங்கள் வேலைகளுக்கான முன்னுரிமையை தீர்மானித்து ஒரே நேரத்தில் ஒரே செயலில் முழு கவனம் செலுத்துங்கள். இந்த ஒருமைப்பாட்டு அணுகுமுறை தான் உங்களை விரும்பிய வெற்றிக்கு கொண்டு சேர்க்கும். ஏனெனில் பல திசைகளில் சிதறுவது குழப்பத்தையும் ஏமாற்றத்தையும் மட்டுமே தரும். வெற்றி பெற்றவர்கள் வேறுபட்ட காரியங்களை செய்வதில்லை, மாறாக அதே காரியத்தை புத்திசாலித்தனமான கண்ணோட்டத்துடன் அணுகுகிறார்கள். இன்று உங்களின் அலைபேசும் அட்டவணையிலும் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இது உங்களுக்குள் ஒரு புத்துணர்வை உருவாக்கும். நகைகள், பழங்கால பொருட்கள் அல்லது மதிப்புள்ள சேமிப்புகளில் செய்யப்படும் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரக்கூடும். ஏனெனில் இக்காலத்தில் உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் நிற்கிறது. பெரும்பாலான வேலைகள் எதிர்பாராத சிரமமின்றி முடியும். குடும்பத்தில் சில பதட்டமான தருணங்கள் உருவாகினாலும் உங்கள் மனநிலை மற்றும் முதிர்ச்சியான அணுகுமுறை அதனை சமாளிக்க சக்தி வாய்ந்ததாக இருக்கும். வீட்டை விட்டு புறப்படும் முன் முக்கிய ஆவணங்கள், பொருட்கள் அனைத்தையும் இருமுறை சரிபார்க்க மறக்காதீர்கள். மூத்தவர்களின் ஆலோசனையும் அனுபவமும் இன்று உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். அது உங்களுக்கு மன அமைதியையும் பழைய கவலைகளிலிருந்து விடுதலையையும் தரும். சில நேரங்களில் சூழ்நிலைகள் கடினமாக தோன்றினாலும் உங்கள் அறிவும் பொறுமையும் உங்களை சரியான தீர்வுகளுக்கு இட்டுச் செல்லும். உறவுகளில் பாசமும் நெருக்கமும் அதிகரிக்கும். அன்புக்குரியவர்களுடன் பகிரும் சிறிய தருணங்களே மனநிறைவை வழங்கும்.
இன்றைய நாளில் உங்கள் இலக்குகளை மறுபரிசீலனை செய்து தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். ஏனெனில் பெருமையில் எடுக்கப்படும் முடிவுகள் உங்கள் முன்னேற்றத்தை குலைக்கலாம். ஆனால் தெளிவான சிந்தனையுடன் எடுக்கப்படும் முடிவுகள் உங்கள் வெற்றியின் பாதையை வெளிச்சமிடும். மாற்றத்திற்கான முடிவு எப்போதும் உங்களிடமிருந்தே வர வேண்டும். ஏனெனில் அந்த சட்ட அந்த தீர்மானமே உங்களின் சுமை நம்பிக்கைக்கும் முன்னேற்றத்துக்கும் திசை காட்டும் விளக்காக இருக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் இன்று மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். கூட்டாளியின் தவறு அல்லது புரிதல் பிழை சிறிய சிக்கல்களாக மாறக்கூடும். உடல்நிலையில் தொண்டை மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகள் தோன்றும் வாய்ப்பு இருப்பதால் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டாதீர்கள். சில அத்தியாவசிய தேவைகளுக்காக கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். ஆனால் அதே சமயம் ஒரு நண்பரின் ஊக்கத்தால் மத அல்லது சமூக நிகழ்வுகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் உண்டு. இது மனநிறைவை அளிக்கும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் நிதிநிலை சீர்குலைய வாய்ப்பு உள்ளது. வீட்டில் ஒருவரின் உடல்நிலை குறித்த சிறிய கவலை தோன்றலாம். எனவே அவர்களை கவனத்துடன் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் திட்டங்களை செயல்படுத்தும் முன் அவற்றை மீண்டும் ஒரு முறை ஆராய்ந்து உறுதி செய்து கொள்ளுங்கள். பின்னர் வருந்த வேண்டிய நிலை உருவாகாது. பிரச்சனை வந்தால் மூத்தவர்களின் அறிவுரையை நாடத் தயங்காதீர்கள். அவர்கள் வழங்கும் அனுபவம் தங்கத்தின் மதிப்புடையது. உங்கள் மனதில் உருவாகும் நேர்மறை எண்ணங்களே இன்றைய உங்களின் மிகப்பெரிய பலம். மாணவர்களுக்கு இது கடுமையான உழைப்பும் ஆழ்ந்த கவனமும் தேவைப்படும் நேரமாகவும், இப்போது செலுத்தப்படும் அக்கறையும் முயற்சியும் எதிர்காலத்தில் வெற்றியாக மலரும். இப்போது உங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி பேசலாம். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனிப்பது மிக முக்கியம். காதல் உறவுகளில் உணர்ச்சிகளின் ஆழம் அதிகரிக்கும். இதனால் ஒருவருக்கொருவர் மீதான பாசமும் புரிதலும் புதிய பரிமாணத்தை அடையும். சில நேரங்களில் நீங்கள் அறியாமலேயே உங்கள் துணையின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் போல் தோன்றலாம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தங்கள் கனவுகளையும் விருப்பங்களையும் அனுபவிக்கும் உரிமை உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் சுதந்திரத்தையும் உணர்வுகளையும் மதிப்பது உங்களுடைய உறவை மேலும் வலுவாகவும் அமைதியாகவும் மாற்றும். நீங்கள் இணைந்து செயல்படும் போது காதல் ஒரு இனிமையான இசையாக மாறும். சிறிய அன்பு செயல்களும் பரிமாறும் பார்வைகளும் அந்த பந்தத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்றும். இந்த நேரம் உங்களுக்குள் ஒரு புதுமையை உருவாக்கும். இந்த தோற்றத்தில் மாற்றம் செய்யலாம் அல்லது புதிய திசையில் வாழ்க்கையை முன்னெடுக்கலாம். இந்த மாற்றம் ஒருவரின் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த அன்பின் தாக்கமாக இருக்கலாம். எனவே தயக்கமின்றி உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். இதயம் சொல்லும் வார்த்தைகள் இன்று அதிக அதிர்ஷ்டம் தரும். உறவுகளில் உணர்ச்சிகளுடன் சேர்ந்து புரிதல் என்ற தூணை உறுதியாக பேணுங்கள். தொழிலில் வெற்றி பெற உங்கள் பலத்தையும் பலவீனத்தையும் நுட்பமாக புரிந்து அவற்றை சரியான திசையில் செலுத்துங்கள். இதுவே உங்கள் பிரகாசமான எதிர்காலத்திற்கான திறவுகோலாக இருக்கும்.
உங்கள் வணிகத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்த இது மிகச் சரியான நேரம். இருஃப்தா விற்பனையை அதிகரிக்க புதிதான யோசனைகளையும் சீரிய உத்திகளையும் வடிவமைக்க தொடங்குங்கள். ஏனெனில் இன்றைய நாள் ஒரு புதிய முயற்சி அல்லது திட்டத்தை ஆரம்பிக்க சிறப்பான சக்தி கொண்டது. வெற்றிக்கான பாதையில் அகங்காரம் ஒரு நிழலாக இருந்து உங்கள் உறவுகளையும் வளர்ச்சியையும் பாதிக்கக்கூடும். எனவே எளிமையும் பணிவும் உங்கள் துணையாக இருக்கட்டும். இப்போது உங்கள் மனதில் புதுமையான வணிக யோசனைகள் பிறக்கலாம். அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வர இது மிகச் சரியான தருணம். உங்களோட இலக்குகளை தெளிவாக வரையறுத்து ஒரே நேரத்தில் ஒரு செயலில் முழு கவனம் செலுத்துங்கள். இந்த அணுகுமுறை உங்கள் முயற்சிகளை விளைவுகளாக மாற்றும். உங்களிடம் இயற்கையான மேலாண்மை திறன் உள்ளது. அதனால் ஒவ்வொரு பொறுப்பையும் திறம்பட நிறைவேற்ற முடியும். நிதிநிலை மற்றும் வளங்களை ஒழுங்காக கட்டுப்படுத்தும் பழக்கம் உங்களின் நீண்டகால முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக இருக்கும். நடைமுறை சிந்தனையுடன் நீங்கள் உங்கள் தொழில்துறை சவால்களை எதிர்கொள்ள தயாராக உள்ளீர்கள். இன்று எடுத்துக்கொள்ளும் ஒரு சிறிய முயற்சியே விரைவில் பொருளாதார முன்னேற்றத்தை தரும். சில தற்காலிக இடையூறுகள் வந்தாலும் உங்கள் பொறுமையும் நேர்மறை நோக்கும் அவற்றை வாய்ப்புகளாக மாற்றும். மேலும் அந்த அனுபவங்கள் எதிர்கால வெற்றிக்கு வழிகாட்டும் ஒளியாக மாறும். சிறிது பொறுமையாக இருங்கள், ஏனெனில் விரைவில் அனைத்தும் மீண்டும் திசை பெற்று இயல்பான நிலையிற்கு திரும்பும். வணிகத்தில் தற்போது சில நுண்ணிய அரசியல் அலைகள் எழுந்திருக்கலாம். அவை உங்கள் முடிவுகள் அல்லது பணிமுறைகளில் சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே பிறர் நடவடிக்கைகளை கவனமாக கண்காணித்து எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பணிச்சுமை மற்றும் மன அழுத்தம் காரணமாக தசை வலி அல்லது சோர்வு ஏற்படலாம். எனவே உடலுக்கும் மனதுக்கும் சிறிது ஓய்வு அளிக்க நேரம் ஒதுக்குங்கள். நாளின் இரண்டாம் பாதியில் புதிய ஆற்றலும் நம்பிக்கையும் உங்களை ஊக்குவிக்கும். இதுவரை தள்ளி போடப்பட்டிருந்த பணிகளையும் இனி எளிதாக முடிக்கலாம். உங்கள் நேர்மறை எண்ணங்களும் உற்சாகமும் சுற்றியுள்ளவர்களையும் உற்சாகப்படுத்தும். இதனால் குடும்பத்துடன் திடீர் வெளியூர் சுற்றுலா அல்லது மகிழ்ச்சியான நிகழ்வுக்கான திட்டம் உருவாகும் வாய்ப்பும் உண்டு. அமைதியான மனநிலையுடன் இன்றைய நாளை எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் இவ்வேளையில் உங்கள் பொறுமையே உங்கள் வெற்றிக்கான மறைமுக ஆற்றலாக செயல்படும். இன்றைய நாள் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் முடிவெடுக்கும் திறனால் நிறைந்திருக்கும். சதுர்த்தசி திதி மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை சக்தி மற்றும் செயலின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. நாளின் முதல் பாதியில் வஜ்ர யோகமும் பிற்பாதியில் சித்தி யோகமும் தேக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மதியத்திற்கு பிறகான நேரம் அதிக பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரன் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு மேஷ ராசிக்குள் நுழைவார். இது புதிய பணிகளின் தொடக்கம், உற்சாகம் மற்றும் தைரியத்தை குறிக்கிறது. இன்று நீங்கள் எந்த பணிகளை செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு பணிகள். ஒன்று, செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் வழிபாடு அல்லது தானம் செய்யுங்கள். இன்றைய தினம் செவ்வாய் கிரகத்திற்கு உரியது. மேலும் அனுமன் செவ்வாயின் அதிபதியாக கருதப்படுகிறார். செஞ்சந்தனம், வெல்லம் அல்லது கடலை பருப்பை தானம் செய்வதால் வாழ்க்கையில் உற்சாகமும் செயல்திறனும் அதிகரிக்கும். இது உங்கள் மீதான கடன் அல்லது நிதி அழுத்தங்களை குறைத்து கிரக தோஷங்களை அமைதிப்படுத்தும். இரண்டு மதியத்திற்கு பிறகு புதிய பணிகளை பபியசங்களை தொடங்குங்கள். சித்தி யோகத்தில் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல் சித்தி யோகம் தொடங்குகிறது. இது எந்த ஒரு முக்கியமான பணியையும் தொடங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், முதலீடுகள் அல்லது வணிக முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். ஏனெனில் இந்த யோகத்தில் தொடங்கப்பட்ட பணிகள் வெற்றியை நோக்கிச் செல்லும். மூன்றாவது, கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையில் கவனம் செலுத்துங்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதி செவ்வாய் கர்மம் மற்றும் சுய பலத்தின் பிரதீகமாகவும். இன்று கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் செயல்களில் அதிக வெற்றி கிடைக்கும். குழு தலைமை, புதிய திட்டங்களை தொடங்குதல் அல்லது முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கு இந்த நாள் குறிப்பாக சாதகமானது. நான்காம், உங்கள் உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். மேஷ ராசியில் உள்ள சந்திரன் ஆற்றலின் சின்னமாகும். எனவே இன்று உடற்பயிற்சி, தியானம் அல்லது புதிய உடற்பயிற்சி சபதம் எடுக்க ஏற்ற நாள். இது உங்கள் மன சமநிலையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் முடிவெடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். இது இன்றைய செவ்வாயின் தாக்கத்தில் அவசியமானது. இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு பணிகள். ஒன்று, ராகு காலத்தில் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை எந்த புதிய பணியையும் தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் புதிய பணிகளில் தடைகள், குழப்பம் அல்லது நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக பண பரிவர்த்தனை, முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் மனக்குழப்பம் மற்றும் முடிவெடுப்பதில் தவறுகள் ஏற்படலாம். இரண்டாவது, கோபம் அல்லது ஆத்திரத்தில் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். செவ்வாய்க்கிழமை இயல்பாகவே ஆற்றல் வாய்ந்தது. ஆனால் அதன் எதிர்மறையான பக்கம் ஆத்திரம் மற்றும் கட்டுப்பாடின்மை ஆகும். நீங்கள் ஏதேனும் விவாதம் அல்லது சர்ச்சையில் அவசரப்பட்டால் அது உங்கள் பணிகளை கெடுத்துவிடும். இன்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது மிகவும் அவசியம். மூன்றாவது, பொய் அல்லது வஞ்சகம் தொடர்பான செயல்களிலிருந்து விலகியிருங்கள். வஜ்ர யோகத்தின் தாக்கம் மதியம் வரை இருக்கும். இது சில சமயங்களில் கடுமையான நடத்தை மற்றும் வாக்குவாதங்களை அதிகரிக்கக்கூடும். எனவே மற்றவர்களை குழப்புவது அல்லது முறையற்ற ஆதாயங்களை பெற முயற்சிப்பதை தவிர்க்கவும். இன்று உண்மை மற்றும் நெறிமுறையான நடத்தையால் மட்டுமே நீண்ட கால பலன்கள் சாத்தியமாகும். நான்காவது, உடலில் ஆசை அல்லது ஆடம்பரத்தின் தாக்கம் ஏற்பட விடாதீர்கள். சதுர்த்தசி திதியின் இயல்பு தவம் மற்றும் நிதானமாகும். இன்று அதிகப்படியான உணவு, மது அருந்துதல் அல்லது ஆடம்பர போக்குகளால் மனமும் உடலும் சமநிலையற்றதாக மாறக்கூடும்.
எளிமையான உணவு, கட்டுப்பாடான நடத்தை மற்றும் சுய கட்டுப்பாடு ஆகியவற்றால் மட்டுமே நாளின் நல்ல விளைவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நிதி ரீதியாக பார்த்தால் நிதானத்தையும் எச்சரிக்கையையும் கடைபிடிக்க வேண்டிய நாளாக இருக்கும். சந்திரன் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை மீனம் ராசியிலும் அதன் பிறகு மேஷம் ராசியிலும் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்த்து நடைமுறை அணுகுமுறையை கடைபிடிப்பது அவசியமாகும். வஜ்ரயோகம் மதியம் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு வரையிலும் அதன் பிறகு சித்தி யோகத்தின் தாக்கம் கிடைப்பதாலும் நாளின் பிற்பகுதி பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல் நிதி சார்ந்த பணிகளுக்கு மங்களகரமானதாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். இன்றைய நாளின் நிதி அம்சங்களை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். ஒன்று முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியத்திற்கு முன் வஜ்ர யோகம் இருப்பதால் எந்த ஒரு பெரிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது கடன் தொடர்பான முடிவுகளை எடுக்கிறதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் மன உறுதியற்ற தன்மை மற்றும் குழப்பம் ஏற்படலாம். இதனால் தவறான நிதி முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல் சித்தி யோகம் தொடங்குவதால் புதிய ஒப்பந்தங்கள், டிஜிட்டல் கொடுப்பனவுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்வது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் வணிகம். இன்று வர்த்தகர்களுக்கு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். காலை நேரம் மந்தமாக இருக்கும். ஆனால் மாலைக்கு பிறகு வியாபாரத்தில் திடீர் வேகம் மற்றும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக மேஷராசியில் சந்திரன் பிரவேசிப்பது புதிய தொடர்புகள், கூட்டாண்மை அல்லது வணிக விரிவாக்கத்திற்கான அறிகுறிகளை கொடுக்கின்றது. புதிய வருமான ஆதாரங்களை தேடுபவர்களுக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு ஒரு நல்ல செய்தி அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும். மூன்றாவது, பண வரவு மற்றும் செலவு. செவ்வாய்க்கிழமை என்பதால் நாளின் அதிபதி செவ்வாய். இது கடன், நிலம், வாகனம் மற்றும் அசையாச் சொத்துகளுக்கு காரணியாகும். இன்று பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். குறிப்பாக வாகனம் பழுதுபார்ப்பு அல்லது வீடு தொடர்பான விஷயங்களில். மூன்றாவது, நீங்கள் வந்து யாருக்கேனும் கடன் கொடுக்க நினைத்தால் அந்த பணியை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு செய்வது மங்களகரமானதாக இருக்கும். நான்காவது, பங்குச்சந்தை மற்றும் டிஜிட்டல் முதலீடு. பங்குச் சந்தை, கிரிப்டோ அல்லது டிஜிட்டல் தளங்களில் முதலீடு செய்பவர்களுக்கு மதியத்திற்கு பிறகான நேரம் சாதகமாக உள்ளது. மேஷ ராசியில் உள்ள சந்திரன் இடர் எடுக்க தூண்டுவார். ஆனால் அதை ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட உத்தியுடன் செய்வது அவசியம். உணர்ச்சி வசப்பட்டு விரைவான வாங்குதல் விற்பனையில் ஈடுபடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சித்தியோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகத்தின் தாக்கத்தால் சரியான நேரத்தில் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் நடவடிக்கை எடுத்தால் குறுகிய கால லாபம் கிடைக்கக்கூடும்.
ஐந்து. எச்சரிக்கைகள் மற்றும் தடைகள். ராகு காலம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்களில் இருந்து நான்கு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி ஒப்பந்தங்கள், பண முதலீடு அல்லது காசோலை பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். இந்த நேரம் குழப்பம், தாமதம் மற்றும் தவறான முடிவுகளுக்கு காரணமாக அமையலாம். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தின் போது அவசரமாக முடிவெடுப்பது இழப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது ஆவணத்தில் கையெழுத்திடும் முன் மீண்டும் சரிபார்ப்பது அவசியம்.